நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரைக்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள் ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும் ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார் புதன் மேசராசியில் இருக்கிறார் ஒன்பதாம் தேதி வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்புகிறார் மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார் சுக்ரன் மீனத்தில் அமர்கிறார் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு கன்னியில் கேது என கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை இந்த வாரம்